பேசாதீங்க. அந்த குழந்தை வந்து 6 மாசத்துக்கு மேல தங்காதுங்கிறாங்க.
நீ தான் காப்பாத்தி சொல்ல முடியாதும்மா.
காப்பாத்தி
நீங்க பார்த்து மனசு உயிருமா.
பால் குடிச்சா மூக்கிலே வாயிலும் பால் உடனே வெளியே வருது.
காப்பாத்தி
உன்னை நம்பி இவ்வளவு தூரம் வந்துதான் நீ தான் காப்பாத்து.
கேளுங்க, இப்படி கேட்டா தான் நான் கொஞ்சம் கேட்பேன்.
நீ தான் காப்பாத்தணும்.
உன்னை நம்பி வந்து
கொஞ்சம் கடினம் தான். போராடி காப்பாத்திக்கலாமா?
காப்பாத்திக்கலாமா?
காப்பாத்துறேன் போ.
சரிம்மா.
காப்பாத்துறேன்.
உங்களால்
மருமையை வீட்டுக்கு போலீஸ் இதில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அதை நாங்கள் இங்கேருந்து எல்லாருமே போனோம். அங்கே போனோடனே என் மகளை வந்து தீர்ந்து விடுற நிலமையில, குழந்தை அபாசம் பண்ணுற நிலமையில இருந்தாங்க. நாங்கள் அந்த அம்மாட்ட பேசினோன்னே அந்த அம்மா சொன்னாங்க, குழந்தையெல்லாம் வந்து மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி என் மருமையனுடைய அக்கா சொன்னோடனே அவங்க போலீஸ்கார அம்மா வந்து, நீ நான் டாக்டராக படிச்சிருக்க, நீ மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்குன்னு எப்படி சொல்லுவேன்னு சொல்லி சத்தம் போட்டு அந்த பொண்ணு குழந்தை பிறக்கிற வரையும் அம்மா வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வளகாப்புக்கு மட்டும் ஆளுங்களை வச்சு பேசி வளகாப்பு போட்டு குழந்தை பிறக்கிற வரையும் நீ வெளிநாடு போகக்கூடாது, இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி மருமையிட்ட சொல்லி அனுப்பி விட்டாங்க. வந்து 2 நாள் வந்து ரெண்டு தடவை வந்தார் மருமையை. அதோட வீட்டுக்கு வரவே இல்லை. இது வரலும் குழந்தை பிறந்து 3 மாதம் ஆகப்போகுது. மருமையன்னு பார்க்க வரல, யாருமே பார்க்க வரல. நான் தான் வச்சு பார்த்துட்டு அதனால தான் அம்மாட்ட வந்து கேட்க வந்தேன்.
அம்மா காப்பாத்து.
கனி வச்சுட்டு உட்காந்துக்கு பார்த்துக்கலாம்.
இவ்வளோ வாட்டி ஃபோன் பண்ணுமா, வர முடியலம்மா, என்கிட்ட ஒன்றுமே இல்லைம்மா.
கிட்டத்தட்ட ஒரு மாசமா ஃபோன் பண்ணி உங்ககிட்ட 2 வாட்டி வந்து உங்களை பார்க்க முடியாம இன்னைக்கு தான் முடிஞ்சுது.
ஒன்றுமே இல்லைம்மா வீட்டில்.
தொழில் நல்லா
நீங்க எதுவுமே சொல்ல தேவையில்ல. தன்னுடைய நிழல் தன்னை சுத்திக்கிட்டே தான் இருக்கும். உங்க கர்மா உங்களை தேடி வந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு உயிர் மரணமாகும். யாரும் நான் சொல்லவும் கூடாது. மொத்தத்துல ஒரு மரணமாகும், அவ்வளவுதான். அதை காப்பாத்திக்கிறது உங்க திறமை தான்.
ஏதாவது
காப்பாத்திக்கிறது உங்க திறமை தான். பசிக்கிறப்பலதான் ஐயோ எனக்கு பசிக்குது சோறு போடுங்கன்னு கேட்கும். உங்க திறமை தான் அது.
கண்டிப்பா
நீங்க தான் காப்பாற்றி கொடுக்கணுமா? இந்த மாதிரி எதுவும் வேணாமா? உங்களை நம்பி
எல்லாமே
உங்களை ரொம்ப நம்பி வந்தேம்மா, சத்தியமா சொல்றேன்.
ஊர் எங்கெல்லாம் சுத்த முடியுமோ எதெல்லாம் முடியுமோ அவங்க இவங்கன்னு சொல்லி எல்லா பேச்சும் கேட்டு எதெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி கடைசி இதுதான் உங்ககிட்ட தான் எங்களுக்கு வேற விமோச்சனமே அப்படின்ற மாதிரி வந்திருக்கும். வீட்டில் இப்போ ஒரு 3 மாதம் குழந்தை இருக்கு, கூட்டு குடும்பம் எல்லாம் ஒன்றா இருக்கும், நல்லா வாழ்ந்தோம். ஆனால் இந்த தொழில் ஒரு வருஷமா நடக்காம வீடு மாற்றி சாப்பாட்டுக்கும் இல்லாமல் ஊரெல்லாம் கடனாளி ஆகி
மேரு, மேருனா தெரியும் தானே? மேரு, மேரு, மேருனா ஸ்ரீ சக்கரம் மாதிரி இருக்கும்.
தெரியாது.
மேரு, மேரு ஸ்ரீ சக்கரம்.
ஆமா ஆமா ஆமா
அப்படி இல்லைன்னா ஒரு சவுத்துல அந்த மாதிரி அஷ்டபந்தனம் போட்டிருக்கிற ஒரு ஸ்ரீ சக்கரம்.
ஆ
அப்படி இல்லைன்னா ஒரு தெய்வ ஒரு சிலை ஒண்ணு. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருள் ஒண்ணு கோயில் வீட்டுல இருக்கு. என்ன இருக்கு வீட்டுல?
பிரமிட் தான் சொல்றாங்க இல்லையாம்மா?
பிரமிடா தான் மேருன்னு சொன்னேன்.
ஆமா, அதே போல ஒரு சின்ன
ஆமாம், அது இருக்குமா வீட்டில்.
இவ்வளவு பெருசுல கப்பு மாதிரி இப்படி
இவ்வளோ பெருசில் இருக்குமா?
ஆமாம்மா, ஆமாம்.
ஆமாம்,
கமுத்துற மாதிரி.
இது முக்கோணத்துல நான்
அது யார் கொடுத்தா?
அது
ஓட்டில் கொடுத்தம்மா, யாரும் வந்து ஓட்டில் வெளியில் கொடுத்தம்மா.
வாங்கினேன்.
நீங்க யாரும் வாங்கல, கண்டிப்பா கை நீட்டி நீங்க வாங்கல.
ஆமாம், அது வந்து
யாரு கொடுத்தாங்கன்னா என்ன இப்ப கேள்வியே. உயிர் எதுக்கு
அது வந்து ஒரு பிராமணர் கொடுத்தாருமா எங்களுக்கு. வச்சுன்னா நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி வரும்.
அந்த
முன்ன அதை கொண்டுட்டு போய் ஒரு கோவில்ல ஒரு கடல்ல ஒரு ஆத்துல போட்டுட்டு நீ உயிர் தப்பிச்ச இல்லைன்னா உங்க உயிர் போறது போறதுதான்.
சரிம்மா, போயிஸ்மா போட்டுருமா.
எத்தனை வருஷம் ஆச்சு அந்த பொருள் வந்து?
ஆச்சுமா, ஒரு கிட்டத்தட்ட 4 வருஷம் மேலே ஆச்சுமா.
4 வருஷம், 4 வருஷம் மேல.
4.5 வருஷம் ஆகுது. 4.5 வருஷம் 25 நாள் ஆகுது. இன்னையோட இப்ப இந்த நிமிஷம் இருந்து 4.5 வருஷம் 25 நாள் ஆகுது. பிச்சை தான் எடுக்கல. அம்மா பசிக்குது, பிச்சை தான் எடுக்கல.
அம்மா அதுவும் எடுத்துக்கலாமா?
எல்லாம் அழிஞ்சு உயிர் பலி கேட்டு நின்றுட்டு இருக்குது.
வேணாம்மா, காப்பாற்றிக்கொள்ளுமா.
காப்பாத்தம்மா, அம்மா காப்பாத்து.
அதை எடுங்க முதல்ல.
சரிம்மா,
அதை எடுத்துட்டு வந்து என்ன பாருங்க, அது சரியில்லை.
கண்டிப்பாம்மா.
பிரமிடு வந்து எழுதுற முறையில் எழுதி ஒருத்தவங்களுக்கு தரணும் தானமா.
ம்
கொடுத்துருக்கிறதே வேற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அந்த பிரமிடு உங்களையே அடிக்குது. தயவுசெய்து அந்த பிரமிடு எடுங்க.
சரிம்மா,
அதை எடுத்து கொண்டு போய் கடல்ல போடுங்க, இல்ல ஓடுற தண்ணியில போடுங்க. அது இருந்தா உங்களுக்கு பிரச்சனை தான்.
சரிம்மா. அதே மாதிரி பிரமிடு ஓட்டலையும் எல்லா இடத்துலையும்
ஆமா, நீ அடிக்கடி இதுக்கு போயிட்டு இருந்தீங்க, ஏன் உன்னால இப்ப போக முடியல?
நடக்க முடியலம்மா.
எங்க சொல்லு பார்க்கலாம். சிங்கத்தில் மேலே ஏறி அமர்ந்திருக்கும் ஒரு காளியை போய் பார்த்துட்டு வருவியே, எங்க இருக்காவ?
மேல்மருவத்தூர்ல
இல்லை,
ஏன் போவாம இருக்க?
காளியம்மன் கோயில்.
அம்மா வீட்டு வெளியில போனா
வீட்டு விட்டு வெளியே வரமாட்டார்,
ஏன் சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு ஏன் போவாம இருக்க?
வெளியே வரமாட்டார்மா வீட்டில்.
வீட்டை விட்டு வெளியிலேயே வர்றதில்லை.
அம்மா, நான் கால் வெளியில வச்சா எனக்கு யாரும்
வெளியே பிடிக்க
அதாவது
ஏதோ பண்றாங்க.
மாட்டாங்க.
இந்த தொழில கீழே விழுந்ததுனால வெளியில வரவே இல்லை. இவங்க வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாங்க.
உண்மையாக சொல்லணும், நாங்கள் ஆம்பளைங்க நாங்களே அந்த பக்கம் போகிறது நாங்கள்.
சரி, எல்லாமே இப்ப சொல்லிட்டா சுவாரிசம் இருக்காது. உடுக்கடிச்சு சொன்னாதான் ஒரு சுவாரிசம் இருக்கு.
சரி,
என்னன்னு பாத்துக்கலாம். கனி வச்சிட்டியா?
ஆமா, வச்சாச்சு.
நான் வச்சிருக்கோம்.
உட்கார் போ. கேளுடா, உண்மையா உட்காந்துருக்கிற.
என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு?
இப்போ பிகாம் படித்தேன். அதுக்கப்புறம் சிஎம்ஏ படிக்கணும்னு படித்தேன். 3 வருஷம் அதை வந்து கிளியர் பண்ணவே முடியல.
நான் அதெல்லாம் எதுவும் கேட்கல.
தற்கொலை பண்ண
தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைச்சீங்களா?
இல்லை, ஒரு தாட்டி சின்ன வயசில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அது ஆப்போசிட்டில் வந்தவங்களுக்கு அவங்க அம்மாவுக்கு தலையில் அடி, அந்த பையனுக்கு வந்து கையில் விரல் உடஞ்சி போச்சு. எனக்கு எதுவுமே ஆகலை.
அப்போ அதுக்கு முன்னாடி அம்மா அப்பா வந்து போயிட்டு எங்கே தத்து கொடுக்குன்னு சொன்னாங்க. இல்லைன்னா அந்த நிமிஷம் நான் இறந்து போயிருப்பேன் அப்படின்னாங்க. அதாவது
நீங்களா எந்த முடிவு எடுக்கலையா?
இல்லை, ஃபஸ்ட்டு இது நடந்துச்சு. என் பிறந்த நாள் ஒரு வாரம் இருக்குது. அப்போ அந்த நிமிஷம் கோயில் போயிட்டு வந்தப்போ இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு.
ஏன் சாகலான்னு முடிவெடுத்த?
இப்ப என்ன யோசனையில இருக்க நீ?
யாரால சாகலான்னு முடிவெடுத்திருக்கிற?
நீங்கள் சாகலாம்னு ஏன் முடிவு எடுத்தீங்க?
அதுக்கப்புறம்
பரவாயில்ல, சொல்லுங்க.
சொல்லு சொல்லு, ஓப்பனாக சொல்லு.
இப்ப என்ன பிரச்சனைக்கு வந்திருக்க அதை சொல்லு.
நான் எனக்கு வேலை கிடைக்கணும். ஒரு வருஷமா வீட்டில் சும்மா தான் இருக்கேன்.
ம்.
எனக்கு வேலை கிடைச்சா வீட்டில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம்னு பார்க்குறேன்.
அது மட்டும் தானே, வேற எதனா இருக்கிறத
நீங்கள் சாகலாம்னு ஏன் முடிவு எடுத்தீங்க?
ஒரு பொண்ணை விரும்பிட்டு இருந்தேன்.
இப்பதான் மேட்ரு வெளியே வருது.
சொல்லு, ஓப்பனாக சொல்லுங்க, அப்பதான் தெரியும்.
இப்பதான் மேட்ரு வெளியே வரும். Open open mouth.
இல்லைன்னா அம்மாவே சொல்லிடுவாங்க.
பிரச்சனை இல்லை. நீங்க இப்போ சொன்னீங்கன்னா அப்புறமா தப்பிச்சுப்பீங்க.
சும்மா சொல்லு, சும்மா சொல்லு.
நீங்கள் சொன்னா அம்மாவே சொல்லிடுவாங்க.
இல்ல, அப்புறம் நீங்க அடி வாங்கினு உண்மை ஒத்துக்கணுமா இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் நாங்கள் 2 பேருமே விரும்பிட்டு தான் இருக்கோம்.
ஆ.
அவங்க 2 வருஷம் நான் பார்க்கவே இல்லை. 2 வருஷம் அவங்க ஹாஸ்டல்லே தங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்காண்டி வந்து ஹாஸ்டலை விட்டு ஸ்கூல் படிக்க வந்துட்டாங்க. அப்போ வந்த ஒரு மாசத்துல அவங்க வீட்டில் மாட்டிக்கிட்டாங்க. அதாவது டியூஷன் வாத்தியார் சொல்லிட்டார், இந்த மாதிரி ஒரு பையன் வந்து கூட்டுக்கு வந்தான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் பேசலை, பார்க்கல, எதுவுமே பண்ணல. நான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். பேச முடியல. கொஞ்சம் தள்ளி தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு 2 வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம்.
இப்போ உனக்கு வேலை வேணும் இல்லையா?
வேலை வேணும். அவங்க வந்து நீட் எக்ஸாமுக்கு படிச்சிருந்தாங்க. 2 வருஷம் படித்து இந்த கிளியர் பண்ணிடணும்னு பார்க்குறாங்க. இந்த அட்டம்ப்ட் எழுதியிருக்காங்க.
நீ என்ன ஒரு மதுரையா?
மதுரை.
நேற்று மதுரையில என்ன நிகழ்ச்சி?
நேற்று திருக்கல்யாணம்.
யாருக்கு?
மீனாட்சிக்கும் சொக்கருக்கும்.
சொக்கர் எங்கிருந்து வந்தாரு?
தெரியல தெரியும்.
மதுரையில பிறந்தவங்க அத்தனை பேத்துக்கு தெரியும் சொக்கர் எங்கிருந்து வந்தாருன்னு.
தெரிஞ்சா தெரியுது, இல்லை.
தெரிஞ்சா சொல்லுவோம்.
அவர் எங்கேருந்து வந்தார் தெரியலம்மா. கல்யாணம் நானும் போயிட்டு வந்தேன்.
சொக்கர் யாரு?
சிவன்.
அழகர் எங்க இருக்காரு?
அத
அழகு மலையில இருக்காங்க.
அழகர் எதுக்கு வர்றாரு ஆத்துக்கு?
அவர் தங்கச்சி வந்து கல்யாணத்தை பார்க்க முடியலன்ட்டு வந்து திருப்பி ஆற்றுல முங்கி எந்திரிச்சு போயிடுவாரு. அதாவது வர லேட் ஆயிரும். அவர் ஊர்ல அவங்க மக்கள்லாம் கொண்டாடிட்டு வருவாங்க.
கல்யாணம் முடிஞ்சிடும்.
வர்றதுக்கு லேட் ஆயிரும். அதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிடும்.
அதனால ஆத்துலயே இறங்கி குளிச்சுட்டு அப்படியே திரும்பி போயிடுறாரு மலைக்கு.
மதுரையில எங்க?
செக்கானூர்.
செக்கானூர்.
உசிலம்பட்டி போகிற வழி.
உசிலம்பட்டி ரோடு.
செக்கானூர் தானே? செக்கானூர்ல ஒரு ஜீவசமாதி கோயில் ஒண்ணு இருக்கே தெரியுமா?
ஊரணி வள்ளலார் கோயில் இருக்கு.
இல்ல, செக்கானூர்ல 64 உயிர்கள் ஒரே இடத்துல ஜீவசமாதியான ஒரு கோவில் அந்த இடத்துல இருக்கு தெரியுமா?
நான் கோயிலுக்குலாம் போகிறது விரும்பி போவேன்.
அங்கதான் சித்தர்களுடைய, இப்ப சித்தர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து தீட்சை கொடுக்கறது, சித்தர்களுக்கு வந்து ஏதாவது பட்டம் கட்டுறதுன்னா அங்கதான், செக்கானூர்ல தான்.
ரெண்டு
செக்கானூர், மதுரை செக்கானூர்
ஊத்துப்பட்டின்னு ஒரு மலை இருக்குமா, அங்கே தான் இவங்களுக்கெல்லாம் சமாதி எல்லாம் இருக்குன்னு.
வச்சுக்கோ.